ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நம்ம லன்ச் வந்து செய்யலான்றது தான் பிளானு. அதனால் நான் என்ன பண்ணேன், இட்லி வடை அதுக்கப்புறம் சட்னி சாம்பார் வச்சுருந்தேன். சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் பட்டாணி போட்டு தான் சாம்பார் வச்சுருந்தேன். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மதியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் இருக்குது. இதை வச்சு தான் நான் வந்து என்ன செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இப்போ வந்து சாம்பார் வந்து சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி வச்சதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் ரைஸ் வந்து வச்சுட்டேன் ஸ்டவ்வில். இன்னொரு பக்கம் நம்ம வந்து karunaikizhangu thokku பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு வந்து karunaikizhangu வந்து ஃப்ரை பண்ணால் பிடிக்காது. இந்த மாதிரி தொக்கு பண்ணி சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் காஞ்சதும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெயில் செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ ரீஃபண்ட் ஆயில் தான் இருக்குது, அதை தான் நான் ஊற்றி செய்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு உளுந்து கூடவே ஃப்ளேவருக்காக சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாமே பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் நம்ம சின்ன வெங்காயம் தான் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம், அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் சாதமும் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினோடனே நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா ஒரு பழுத்த தக்காளியாக ஒரு சின்ன சின்ன தக்காளி ஒரு 2 தக்காளி வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுவும் அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதங்கிறதுக்காக நான் வந்து மூடி வைக்கிறேன். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வந்து அந்த ஆவிலே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். karunaikizhangu வந்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் தண்ணி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா karunaikizhangu வந்து கொஞ்சம் கிணறும், அதனால் வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சோம்னாக்கா அந்த நமிச்சல்லாம் இருக்காது. இப்போ இதுலேயும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். கூடவே மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் வேக வைக்கும் போது சேர்க்கலை, அதனால் வதக்கும் போது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம காய் வேகிறதுக்கு ஊற்றலை, அந்த தொக்கு வந்து கொஞ்சம் நல்லா அந்த கருணைக்கிழங்கோட கலந்து வரணுன்றதுக்காக தண்ணி சேர்த்துக்கிறோம். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நறுக்கி வச்சு வேக வச்ச கருணைக்கிழங்க சேர்த்துக்கலாம்.
சேர்த்து வந்து இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நான் 2 விசில் தான் விட்டேன். ஒரு ஒரு கருணைக்கிழங்கு வந்து 3-4 விசில் விட்டால் தான் வேகும். நீங்கள் வாங்குகிற கருணைக்கிழங்கை பொறுத்து. இதை அப்படியே உடையாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். பாருங்கள், திறந்து நல்லா வந்து ஓரளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. இப்போ இதை கலந்து விட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இவ்வளோதாங்க நம்மளுடைய karunaikizhangu வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிடலாம். இது வந்து சாம்பார் சாதம், ரசம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரசம் தாளிக்க போகிறோம். ஆல்ரெடி நான் அந்த ரசத்தோட வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இல்லாதவங்க நான் வந்து லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போது எண்ணெய் காஞ்சதும் கடுகுளுந்து சீரகம் சேர்த்து பொரிஞ்சு வந்ததும் நான் ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பூண்டு நசுக்கி போட்டு சேர்த்துக்கிறேன். இந்த இன்ஸ்டன்ட் ரசம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாளிக்காமே அப்படியே கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எனக்கு தாளித்து சாப்பிட்ணுன்றதுனால நான் வந்து தாளித்து சாப்பிட்றேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு தான். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக தான் சேர்த்துக்கிறேன் நான். இப்போது இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் இந்த இன்ஸ்டன்ட்டு ரசம் பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஜாரில் தான் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுலேருந்து நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம இதை வெறுமனே வந்து குடித்து பார்த்தோம், அப்படியும் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோம். தாளித்து சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஆனால் இது வந்து எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதை கலந்ததுக்கப்புறம் உங்களுக்கு உப்பு அந்த புளியெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து லைட்டாக வந்து அந்த கொதி வர ஸ்டேஜு நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சிடலாம். இவ்வளோ தான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு கூடவே கொஞ்சமாக நான் வந்து அப்பளம் போட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு அப்பளத்தை வந்து நாலாக உடச்சி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக வந்து போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இருக்கிற காலையில் செஞ்சதையும் மதியானம் நம்ம என்னென்ன வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சு லஞ்சை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் யாராச்சும் நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்களும் வந்து என்னோடய ஃபேமிலி தான். கண்டிப்பாக வந்து என்னோடய ஃபேமிலி வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ட்டு நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.